கந்த கடம்பா திருமுருகையா மால்மருகா செந்தமிழில் திருப்புகழ் பாடி நின்றால் மிஞ்சிடும் இன்பம் விழையுதையா வேலவனை காண்கையிலே விழிவோரம் கண்ணீர் பெருகிடுமே கந்த சஷ்டி கவச்சம் போதுவோர்க்கு கந்தன் கருணை என்று துணைவருமே பங்குனி உத்திர நாளினே உனை நினைந்தே காவடி சுமந்து வந்தோம் புன்னகை புரியும் ஷண்முகனே உன் சன்னதி தேடி ஓடி வந்தோம் உன் பதம் பணிவது என் தவமே என் மனதில் நிறைந்திடும் உன்முகமே ஷண்முக பிரிய குரு சரவணனே வந்தே இன்னருளை தர வேண்டும் தென்பழனி மலையில் ஆண்டி முகம் சென்னிமலை